கிழக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச மாற்றுத்திறனாளிகளின் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழாவும் மாற்றுத்திறனாளிகள் கௌரவிப்பும் காத்தான்குடி கலாசார மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கிழக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் கே இளங்குமுதனின் ஏற்பாட்டில் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் H E M W G Dissanayake தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வின் பிரதம அதிதிகளாக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது மனிதம் எனும் நூலும் வெளியிடப்பட்டது.
காத்தான்குடி நகர்
කාතාන්ගුඩි ප්‍රාදේශීය.
விசேட தேவையுடையோர் மத்தியில் பிரதேச மட்டத்தில் நடைபெற்ற நடனம், கவிதை, நாடகம் உள்ளிட்ட போட்டிகளுக்கான பரிசளிப்பும் இதன்போது நடைபெற்றது.
வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அன்போடு அழைப்பது திருகோணமலை திரு.
ஒரு நாளுக்கு ஆக்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடந்து அது மட்டும் காணாது. நாங்கள் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் நம்மட சிங்களாக்கள் மட்டும் சின் சின்னாக்கள் மட்டும் இல்லை, பெரிய ஆக்களும் காப்பாற்ற வேணும். இது கொஞ்சம் யோசிக்க பாருங்க. அது நாங்கள் நல்லா செய்கிற கேள்டா நாங்கள் நினைக்கிறோம் காணாது. அரசாங்கத்தையும் சரி கணக்க வேலை செய்கிறான், பலத் சபாயில் ப்ரொவின்ஷியல் கவுன்சிலையும் கணக்க வேலை செய்கிறான், ஆனால் அது காணாது. ஏன் என்றால் விசேஷ தேவையில்லை ஆக்களும் ஃபுல் சிட்டிசன் தான். சில நேரத்தில் நாங்கள் அதை மறந்து போகுது. அவங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்க வேண்டும்.